நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் ஒரு நாள் உண்ணாவிரதம் நடத்த அனுமதி கோரி மனு. ராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் தமிழ்நாடு மணல் உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டியக்கம் சார்பில் மணல் குவாரிகளை திறக்க கால தாமதம் நீடிப்பதை தொடர்ந்து உண்ணாவிரதம் நடத்த அனுமதி அளிக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனுவை அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கண்காணிப்பாளரிடமும் மனுவை அளித்தனர். டுவெண்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் கார்த்தி.